முல்லைத்தீவு குமாரபுரம் ஸ்ரீ சித்திரவேலாயுதர் ஆலயம். தண்ணீரூற்று, முல்லைத்தீவு தண்ணீரூற்றிலே இருக்கின்றது. ஒரு பழைய காலத்து ஆ- ஆலயம். அதாவது ஒல்லாந்தர் இலங்கையை பிடித்த காலத்திலே அ, பண்டாரவன்னியர் மன்னன் இந்த இடத்திலே வந்து சிறிது காலம் மறைந்திருந்ததாக சொல்கிறார்கள். அவ்வாறு வரலாற்று ஆ, முக்கியத்துவமான ஒரு இடம். பாருங்கள், அந்த கோயிலிலே வந்து அதனுடைய அந்த பழமை தெரிகிறது. முல்லைத்தீவிலே தண்ணீரூட்டிலே இந்த கோயில் அமைந்திருக்கின்றது. நல்ல அழகான சுற்றாடல் பாருங்கள். இது வந்து அந்த ஆற்று மணல் எல்லாம் இந்த கோயில் இந்த வீதியிலே கொட்டியிருக்கிறார்கள். அவ்வளோ அழகாக இறுகி பாருங்கள். அந்த இந்த ஒரு சிறிய கற்களோடு அந்த பாலியாத்து மன்னன் சொல்லுவோம், அதே போல் இருக்கின்றது.